இப்போ இதில் சொல்ல போகிற தகவல் வந்து பல பேர் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தகவல். ஒருத்தர் ஒருத்தர் நன்றாக பார்த்து கொள்ளுதல். இது எங்கே பெரும்பாலும் சொல்லப்படுது அப்படின்னா, வயதான தாய் தந்தை இருந்தாங்க அப்படின்னா அவங்க பிள்ளைங்கிட்ட வந்து உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி உறவில் இது பெரும்பாலும் சொல்லப்படும். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றாக பார்த்து கொள்ளுதல் அப்படின்னா பெரும்பாலும் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆரோக்கியமற்றவங்களை நன்றாக பார்த்துக்கிறது தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. ஒருத்தவங்க ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே அவங்க குறைபாடுகளுக்குள் சிக்காமல் பார்த்து கொள்வதே நன்றாக பார்த்து கொள்வது அப்படின்றது அர்த்தம். அப்படி ஏதோ ஒரு காரணத்தால் அதில் சிக்கிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றது அப்படின்றது நன்றாக பார்த்து கொள்ளுதல்னு அர்த்தம். சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தன்னோட தாய்க்கோ தகப்பனுக்கோ உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்கள கவனிச்சிக்கிறேன்ற பேரில் அவங்கள அதே நிலையிலே இருக்க வச்சு அவங்களோட குழந்தைங்க வந்து கவனிச்சிட்டே இருப்பாங்க. இதில் வீட்டுக்கு திருமணமாகி வர்ற மருமகளை கடமைன்ற பேரில் கவனிக்க சொல்லி அவங்களையும் சங்கடமான நிலைக்கு ஆளாக்கிட்டு இருப்பாங்க. தாய் தகப்பனை அப்படிப்பட்ட ஒரு குறைபாடுக்குள் சிக்க வைக்காமல் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது நன்றாக பார்த்து கொள்ளுதல். ஏதோ ஒரு காரணம் சின்னதாக ஏதோ வந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே அவங்கள்ட்ட தங்க விடாமல் அதுலேருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றது நன்றாக பார்த்துக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி இல்லாட்டினா நம்ம தாய் தகப்பனை அவங்க வந்து அவங்க பார்க்கல, அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த டிசீஸை தான் அவங்க வருஷம் ஃபுல்லாக நல்லா கவனிச்சிட்ருக்காங்க அப்படின்னு அர்த்தம். கணவன் மனைவி உறவு அப்படின்னும் போதிலே அப்படி தான். தன்னை நம்பி வந்த மனைவி, தனக்காக தன் கூடவே இருக்கிற கணவர், ஒருத்தர் ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க இல்லையா? அப்போது அவங்க அதே ஆரோக்கியத்தோடு அவங்கள பார்த்துக்கிறது, எந்த குறைபாட்டுக்குள்ளேயும் சிக்காமல் பார்த்துக்கிறது அப்படின்றது சரியான பார்த்து கொள்ளுதல் அப்படின்றது அர்த்தம். சில பேர் வந்து மனக்கவலை இல்லாட்டினா உடல் சோர்வு, சக்தி குறைபாடு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக அந்த குறைபாட்டோடையே அவங்கள வச்சு நல்லா பார்த்துக்கிறத தவிர அதுலேருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றது அப்படின்றது நன்றாக பார்த்து கொள்ளுதல்னு அர்த்தம். அப்போது பல விஷயங்கள் வந்து தெரியாதனால தான் பல பேர் வந்து தன்னையும் சங்கடப்படுத்தி தான் கூட இருக்கிறவங்களையும் சங்கடப்படுத்திகிட்ருக்குறாங்க. இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்த வந்து கேட்குறவங்க சரியான விதத்தில் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் நன்றாக பார்த்து கொள்தல் அப்படின்றது சரியான விதத்தில் நிகழும். நன்றி.